ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பேக் டு பேக் ரெண்டு சீரியல்லேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதுவுமே PRIME TIME சீரியல்ஸில். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ் PRIME TIME serials. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக சந்தியாராகம் சீரியல். இந்த சீரியல் வந்து பிரதாப் மணி அவர்கள் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் சில இஷ்யூஸ்னால சடனாக அந்த டேரக்டருக்கு பதிலாக இப்போ நியூ டேரக்டர் தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யார் இந்த டேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா சீரியலை டைரக்ட் பண்ணிட்டு இருக்க துர்கா சரவணன் அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி வள்ளியின் வேலன் சீரியலில் பேக் டு பேக் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி அடிக்கடிக்கு நமக்கு வந்து அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுவுமே ஒரு ப்ராப்ளம்னால தான் அந்த சீரியலோடைய one of the main major ரோலில் ஆக்ட் பண்ணியிருந்த சாக்ஷி சிவா சாருமே வந்து சீரியல்லேருந்து வெளியேற்றிட்டாங்க. அண்ட் அவங்களுக்கு பதில் இப்போ வேற ஒரு ஆக்டர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து ரீசெண்டாக தான் இந்த சீரியலுக்கு நியூ டேரக்டராக பிரதாப் மணி அவர்கள் வந்தாங்க சந்தியாராகம் பண்ணிட்டு இருக்கும்போது. பட் இப்போ அவர் கூடவும் இஷ்யூ ஆகி அவருமே வந்து சீரியல்லேருந்து விலகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவரை ரீப்ளேஸ் பண்ணி இப்போ ஒரு நியூ டேரக்டர் ஜீவா அப்படின்றவங்க தான் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ சில பெரிய பிரச்சனைகள்லாம் உள்ள போயிட்டு இருக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூடயா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருக்கு. அதனால தான் பேக் டு பேக் வள்ளியின் வேலையிலுமே டேரக்டர் சேஞ்ச் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஈவன் இந்த விஷயம் ரொம்ப பாப்புலரான ஒரு ஆர்டிக்கலுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து எனக்குமே ஷாக் ஆகி சிலர்கிட்ட விசாரிக்கும் போது எஸ் டேரக்டர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக் டு பேக் ரெண்டு PRIME TIME சீரியல்ஸ்லுமே சேம் டேரக்டரை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது பிரதாப் மணி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்த ரெண்டு சீரியல்ல இருந்துமே அவர் வெளியேற்றப்பட்டிருக்காரு. அதுக்கான எக்ஸாக்ட் ரீசன் நமக்கு தெரியலனாலும் ஏதோ ஒரு பெரிய இஷ்யூஸ்னு மட்டும் தெரியுது. பட் இதுக்கு முன்னாடி நல்ல சீரியல்லாம் கொடுத்த இந்த director one second serial direct பண்ணுவாரா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.